ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோன்னா முக்கியமாக என்னென்ன விஷயங்களை கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்கணும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோன்னா ஏற்கனவே உள்ள ப்ராப்பர்ட்டி இருந்தால் நம்ம லீகல் ரெக்குயர்மெண்ட்ஸ் அதெல்லாம் பார்ப்போம். இதே இது வந்து ஒரு பில்டிங் ஆன்கோயிங் ப்ராஜெக்டாக இருக்குது, இல்லை ஏற்கனவே கட்டி முடித்து செகண்ட் சேல்ஸில் வர ப்ராப்பர்ட்டிஸாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது, அப்போ அதில் என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்றத வீட்டில் பார்க்கணும். வணக்கம், நான் உங்கள் ரசியாக் அலி. இப்போ ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் இப்போ டெவலப் பண்ண புதுசாக பில்டர் டெவலப் பண்ணுறாங்கன்னா நிறைய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்களில் ஒரு பில்டர் முழுசாக கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு பாதியிலே கட்டிக்கிட்டு இல்லை கட்ட முடியாமல் வருஷ வருஷ கணக்கில் 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம்னு இழுத்துட்டு கிடக்கிற கேஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பில்டர்கிட்ட புதுசாக நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த பில்டரோட பேக்ரவுண்ட் என்ன, அதனுடைய நல்ல அவரோட வெல் டு டூ ஆளா, அவர் ஃபைனான்ஷியல் எல்லாமே கரெக்டாக இருக்கிறாரா, அதுக்கு முன்னாடி என்ன எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு, அந்த ப்ராஜெக்டில் எப்படி இருக்குது, அந்த ப்ராஜெக்டில் அவர் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காருன்றதை போய் விசிட் பண்ணி அங்கே உள்ள மக்கள்கிட்ட போயிட்டு அந்த பில்டர் எப்படிப்பட்டவர், அந்த இந்த மாதிரி அவர் புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு வாங்கலாமா, அவரை இப்போ நம்பி டிரான்சாக்ஷன் பண்ணலாமான்றதை முதல்ல பார்க்கணும். ஏன்னு கேட்டால் நிறைய பில்டிங்கில் வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா, அது ஓஎம்ஆர்லாம் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 60 லட்சம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியை ஃப்ளாட்டை வாங்குறேன்னு சொல்லிட்டு இன்னும் கட்டி முடிக்காமல் 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம்னு போட்டு கேஸ் நடக்கிறது கூட இருக்கிறது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பில்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆசை காட்டுவாங்க, சதுரங்க வேட்டையில் கட்டுற மாதிரி. எப்படி கட்டுவாங்கன்னா, சார் இந்த பில்டிங் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து உங்களுக்கு 5000 ரூபாய், இதே நீங்கள் பல்காக ஃபுல் பேமெண்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு தருவோம் அப்படிம்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி காசு மிச்சம் படுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படி பல்காக மொத்தமாக இருந்தால் பொடி 45 லட்சம் பொடி 50 லட்சம் பொடின்னு ஒரே ஒன் ஷாட் பேமெண்ட்டில் பண்ணிவிட்டு ஆனால் முழிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வச்சு சார் 5 வருஷம் ஆச்சு சார் பில்டிங் கட்டி தரல, 10 வருஷம் ஆச்சு சார் கட்டி தரல அப்படின்னா எதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு அவங்கள்ட்ட போய் மொத்தமாக போய் பணம் கொடுக்கணும்? அதுக்கு என்ன பெரிய டிஸ்கவுண்ட் என்ன பெருசாக கிடைக்கப்போ அது there is not a good practice. So நீங்கள் வந்து ஒரு பில்டர் ஃப்ளாட்டு புதுசாக ஒரு பில்டர்கிட்ட வாங்க போகிறோன்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட் மட்டும் பார்க்கறது மட்டும் இல்லாமல் பேமெண்ட் பார்ட் பேமெண்ட்டாக பண்ணுங்கள். முதல்ல ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிச்சா புக்கிங் பண்ணுங்கள், ஒரு டேர்ம்ஸ் அண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீ இந்த எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டினா இவ்வளோ இத்தனை பர்சன்டேஜ் தருவேன், செகண்ட் ஃப்ளோர் கட்டும்போது இத்தனை பர்சன்டேஜ் தருவேன், பில்டிங்கில் இந்த ஒர்க்குக்கு தரும்போது இவ்வளோ தருவேன், அது மாதிரி டேர்ம்ஸ் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அப்போ வந்து you will also be in safe position, உங்களோட மொத்த மணியும் பிளாக் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பார்த்துங்க. If it is possible நீங்கள் பல்காக உடனே ஃபுல் பேமெண்ட் கொடுத்து வாங்குறதா ஃபுல்லி கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங் ஃபுல்லாக ப்ராஜெக்ட் ஃபுல்லாக முடிஞ்சு ஓரளவுக்கு ready to occupation condition building என்ன இருக்கோ அந்த மாதிரி பில்டிங்கில் வாங்க, அது உங்களுக்கு சேஃப். அதே கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரெரா ப்ரொசீடிங் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷம், 5 வருஷம் ஆச்சு சார், 8 வருஷம் ஆச்சு சார், இன்னும் பில்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தரல, இன்னும் அவரோட ஸ்டார்ட்டே பண்ணல, அதை பண்ணி தரல, இதை பண்ணி தரல வந்து நிற்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன்னா பெரும்பாலான மிடில் கிளாஸ் தான் அந்த மாதிரி ஃப்ளாட்டில் வாங்க போகிறாங்க. நிறைய பேர் பணத்தை வச்சுக்கிட்டு விளையாடுறவங்களாம் அப்படி பண்ண போகிறதில்ல. பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் கையில் எக்ஸ்ட்ரா காசு வச்சுருப்பான். அவன் எப்படிப்பட்டவன் வாங்குவான்னு பார்த்தா எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சுட்டு ஃபுல்லாக ரெடி டு ஆக்குபேஷன் தான் வாங்குவான். இந்த மிடில் கிளாஸ் தான் லோனை போட்டு அங்கே போட்டு வாங்குறவங்களாம் என்ன பண்ணுவாங்க தான் இந்த மாதிரி அவசரப்பட்டு போய் இதெல்லாம் விசாரிக்காமல் போய் விழுறாங்க. ஸோ அது முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து பில்டிங் இப்போ அப்ரூவல் வாங்கியிருக்காங்கன்றதை பாருங்கள். அப்ரூவல் கரெக்டாக வாங்கியிருக்காங்களா, உங்களுக்கு காமிக்கிற பில்டிங்கோட பிளானும் அதுக்கு மற்ற பில்டிங்களோட பிளானும் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு காமிக்கிறது வந்து ப்ரௌச்சர்ஸ் காமிப்பாங்க. ப்ரௌச்சரில் ஒரு டிசைன் இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சிஎம்டிஏலையோ முனிசிபல் கார்பரேஷன்லேயோ ஒரு பில்டிங் அப்ரூவல் வாங்க, அந்த பில்டிங்கும் உங்களது மேட்ச் ஆகுதான்றதை பாருங்கள். அது முக்கியமான ஒரு விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பில்டர் என்ன பண்ணுறாங்கன்னா கிரவுண்ட் ப்ளஸ் 2 ஃப்ளோர்ஸுக்கு அப்ரூவல் வாங்கிட்டு அதுக்கு மேலே அண்ணாவத்தரிசா second third floor fourth floor கட்டுறாங்க. அது மாதிரி இது அப்ரூவ்டு பில்டிங் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 5000 ரூபான்னா அன்அப்ரூவ்டு பில்டிங் ஒரு 2000 ரூபாய்க்கு 2500 ரூபாய். சார் அதை பற்றி நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க, வாங்க போகிறோம் தானே சார் கவலைப்படுறாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அவங்க பில்டிங் மேலே அன்ஆத்தரைஸ் கட்டும் போது அந்த சமயத்தில் ஒரு சீல் வச்சு மேற்கொண்டு ஸ்டாப் நோட்டீஸ் வச்சு லாக் அண்ட் சீல் நோட்டீஸ் வச்சாங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ண முடியாமல் தான் போயிட்டு இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மேலே அன்ஆத்தரைஸாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கும் தானே சேர்த்து பிரச்சனை. நாளைக்கு அந்த பாதியில் ஸ்டாப் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணுங்க, இல்லை மேலே உள்ள மாடியை மட்டும் உடைங்கன்னா என்ன பண்ணுறது? உதாரணத்துக்கு வந்து நீங்கள் 2 கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ் ஃபஸ்ட் செகண்ட் ஃப்ளோரில் வாங்குறீங்க பில்டிங், செகண்ட் ஃப்ளோரில் அப்ரூவ்டு, தேர்ட் அண்ட் ஃபோர்த்து அன்அப்ரூவ்டு, ஃபோர்த்துக்கு மேலே தான் மொட்டை மாடியில் தான் அவங்களுக்கு வந்து இது இருக்க போகுது டேங்கு. அப்புறம் மூணாவது மாடி நாலாவது மாடி இடிக்கணும்னா அப்புறம் டேங்க் எப்படி நிற்கும்? அது மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பில்டிங் வாங்கும்போது ஒரு தேர்ட் அண்ட் ஃபோர்த்து அதாவது ஃபுல்லாகவே நீங்கள் எல்லாமே உங்கள் பில்டிங் மட்டும் இல்லை மொத்த பில்டிங்லேயே அப்ரூவ்டாக இருக்குதா அப்படின்றதையும் பாருங்கள். ஸோ பில்டிங் நீங்கள் உங்களோட ஒரு பில்டிங் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் ப்ரௌசரில் எப்படி காட்டுறாங்க, அதுக்கு பில்டிங் அப்ரூவல் எப்படி இருக்குது, அது ரெண்டும் மேட்ச் ஆகுதான்றதை முக்கியமாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். ஒரு பில்டிங்கை முடிச்சிட்டாங்கன்னா முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்டிஏலேருந்து ஒரு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கி தந்துட்டாங்களா அதையும் வந்துட்டு வாங்குறதே பாருங்கள். இப்போ ஒரு சில இப்போ என்விரான்மெண்டல் சர்டிஃபிகேட்லாம் ஒரு சில நீர்நிலைகளில் இருக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடம்லாம் ஈஸி, அதாவது என்விரான்மெண்டல் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக தேவைன்ற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கொடுக்காத பில்டிங் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் கொடுக்கல, அதனால யாரும் ஆக்குபேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி டிலே பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதுவும் இருக்குதா அப்படின்றதையும் பாருங்கள். இது வந்து புது பில்டிங்கை பொறுத்த வரைக்கும்.
பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் it is மொத்தமாக ஒரே இதை ஸ்டார்ட்டில் பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக பேமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புனா எல்லாமே கம்ப்ளீஷனான பில்டிங், ரெடி டு ஆக்குபேஷன் பில்டிங்காக வாங்குறத பாருங்கள். அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இப்போது செகண்ட் ஹேண்ட் சேல்ஸில் வர பில்டிங் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு ஏற்கனவே இருந்து ஆக்குபேஷனில் இருந்து 5 வருஷம் இருக்குன்னா அந்த மாதிரி பில்டிங்கில் வாங்கும்போது அப்பவும் பாருங்கள். நீங்கள் வந்து பில்டிங் நீங்கள் என்ன போய் பில்டிங்கில் எப்படி இருக்குன்னு உள்ளே பார்த்துட்டு வெளியே எப்படி இருக்குது, அந்த அவங்களோட பில்டிங் அப்ரூவல் பிளான் அதுவும் ரெண்டும் மேட்ச் ஆகுதான்றதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதுக்குண்டான நான் முதல்ல சொன்னபடியே கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு, என்விரான்மெண்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குதான்னு பாருங்கள். இபி, எலக்ட்ரிசிட்டி, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாமே அவங்க பேரில் அசஸ்மெண்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 3 வருஷமாவது அவங்க பேரில் இருந்திருக்கான்னு பாருங்கள். அது தவிர இந்த இடைப்பட்ட டைமில் ஏதாவது ஒரு கேசஸ், ஒரு ஸ்டாப் நோட்டீஸ், டெமாலிஷன் நோட்டீஸ், ஒரு லாக் அண்ட் சீல் நோட்டீஸ் ஏதாவது ப்ரொசீடிங் இருக்கான்னு பாருங்கள். ஒரு ஃப்ளாட்டை வாங்க போனால் அக்கம் பக்கத்தில் விசாரிங்க. பக்கத்து பில்டிங்கில் சார் இந்த மாதிரி ஃப்ளாட் வாங்க போகிற இதில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா வாங்குதான்னு பாருங்கள். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஹேண்ட்ஸில் வர சேல்ஸ் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரே பேங்கில் ஒரே ஃப்ளாட்டை ரெண்டு ரெண்டு பேர் கூட விற்றுருக்குறாங்க. ரெண்டு பேங்கு சண்டை போட்டு கிடக்குது. ஒரே ஃப்ளாட்டை ஒரு ராமசாமிக்குன்னு வந்து ஒரு பேங்க் லோன் கொடுத்துருக்கு, இன்னும் அதே ஃப்ளாட்டை குமாரசாமிக்கு வேற ஒரு பேங்க் லோன் கொடுத்துருக்கு. இது எனக்கு சொந்தமாக உங்களுக்கு சொந்தமான்ற ஃப்ராடு கூட நடக்குது ஒரு சின்ன சின்ன ஃப்ராடுங்கள்லாம். ஸோ அது மாதிரி நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது செகண்ட் ஹேண்ட்ஸ் இருந்தால் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையும் அக்கம் பக்கத்துலேயும் விசாரித்து, சார் இதில் வேறு ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு. வெறும் வக்கீலை போய் மட்டும் பார்த்துட்டு சார் இதில் லிட்டிகேஷன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வக்கீலால் ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியும் இல்லைனா? ஸோ கோர்ட்டில் 1008 கேஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் ஃபைல் எடுத்து இவங்க மேலே கேஸ் இருக்கான்றதை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஸோ ப்ராக்டிக்கலாக நீங்கள் பக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையும் அந்த ஏரியாவில் உள்ளவங்கள்ட்டையும் ஏதோ விசாரித்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்ததுன்னா அப்படி டவுட்ஸ் வர்றதை உங்கள் அட்வொகேட்டை சொன்னீங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வேறு என்ன பண்ணலாம், வேறு என்ன சேஃப்டி பண்ணலான்றதை உங்களுடைய அட்வொகேட் கரெக்டாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்படி தான் செய்ய முடியும். வெறுமனே டாக்குமெண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு இல்லை கேஸ் இருக்கா இல்லையான்னு மட்டும் ஒரு அட்வொகேட்டால் பார்க்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. ஏதாவது நீங்கள் ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும், ஒரு க்ளூ கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து அக்கம் பக்கத்தில் இப்படி இருக்குது வாங்குதுன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எஃபர்ட் எடுத்து பார்த்தா தான் பார்க்க முடியும். அதுதான் இன்றைக்குள்ள சூழ்நிலை. ஸோ இதுதான் ஒரு ஃப்ளாட்டு வாங்குறா இருந்தால் நீங்கள் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது. புதுசாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபுல் பேமெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஜெக்ட் தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் இந்த planning approval, EC, completion certificate எல்லாம் பக்காவாக இருக்கா, அவங்க பேரில் இருக்கான்றதையும் பாருங்கள். அதெல்லாம் பார்த்து கவனமாக வாங்க. ஏன்னா உங்களுடைய பெரும்பாலும் லைஃப்பில் பில்டிங்கு வீடு வாங்குறதெல்லாம் லைஃப்பில் ஒரு டைம் நடக்கிற விஷயந்தான். ஸோ என்டையர் லைஃப் சேவிங்ஸே ஒன்றா கொண்டு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணும்போது இப்போ அதில் நம்ம எல்லாமே கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் ஆச்சு அல்ல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா நம்ம லைஃபே திருப்பி மேலேருந்து சறுக்கி கீழே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிடும். ஸோ அதனால் கவனமாக இருக்க வேண்டியது எல்லாருடைய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்கள் ஒரு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் ரசியாக் சட்டம் அறிவோம் என்ற தமிழ் சேனலும் RaziaqLawTube என்ற இங்கிலீஷ் சேனலும் வருது. வீடியோ பார்த்து உங்களுடைய சட்ட அறிவை பெருக்கிங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த செல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். If time so permits, depending upon my availability and time, உங்களுடைய தேவையான லீகல் ஒப்பீனியன் நான் முடிஞ்சால் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் ரசியாக் அலி.